அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு அல்லது அவதூறுகளுக்கு பதிலளிக்கும் விதமாக தான் இந்த வீடியோ போடுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற விஷயம், சொர்க்கத்தில் முஸ்லீம்களுக்கு எழுபத்தி ரெண்டு கன்னிகள் கிடைப்பாங்க, அதனால அவங்க எல்லா தீவிரவாத செயல்களும் செய்வாங்க அப்படின்னு பரவலாக சோசியல் மீடியாவில் நீங்கள் பார்க்கலாம். அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க இருக்கும். உலகத்தில் தோன்றிய எல்லா மதங்களுடைய மூலம் இஸ்லாம் மட்டும்தான். மனிதர்களால் சில பல மாறுதலுக்கு உள்ளாகி இன்று இஸ்லாத்துக்கு எதிரான கொள்கை போல காட்சியளிக்குது. குரான்ல உள்ள பல விஷயங்கள் மற்ற வேத நூல்கள்லையும் இருக்கு, ஒத்துப்போகுது. ஆனா அது இந்து சகோதரர்களுக்கு தெரியல. ஏன்னா அவங்களுடைய வேதங்களை அவங்க சரியா படிக்கல. ஏன் படிக்கல அப்படின்னா, சூத்திரன் வேதத்தை புத்திபூர்வமாய் கேட்டால் அவன் காதுகளை உருக்கிய ஈயம் அரக்கு இவைகளால் நிரப்ப வேண்டும். வேதத்தை உச்சரித்தால் நாக்கை சேதிக்க வேண்டும். மனதில் தரித்திருந்தால் சரீரத்தை சேதிக்க வேண்டும். அதாவது பார்ப்பனர்களை தவிர வேற யாரும் வேதத்தை பார்க்கவும் கூடாது, படிக்கவும் கூடாது, கேட்கவும் கூடாது. அப்படி இருக்கிறப்ப அவங்களுடைய வேதங்கள்ல என்ன இருக்கு அப்படிங்கறத எப்படி அவங்களால தெரிஞ்சுக்க முடியும்? மாறாக குரான் வந்து முஸ்லீம்களை கட்டாயம் ஓத சொல்லுது, முஸ்லீம் அல்லாதவர்களையும் படிக்க சொல்லுது. அதனால குரானை பத்தி நிறைய பேர் தப்பும் தவறுமா புரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். குரான்ல ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் இருபதாவது வசனத்துல, அணி அணியாக போடப்பட்ட மஞ்சங்களின் மீது சாய்ந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள். மேலும் நாம் அவர்களுக்கு நீண்ட கண்களை உடைய ஹூரலீன்களை மணம் முடித்து வைப்போம். இதே அர்த்தத்தை கொண்ட பல வசனங்களை குரான்ல பார்க்கலாம். அதை நான் இந்த போட்டோல கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த குரான் வசனத்துக்கு விளக்கம் கொடுக்குற மாதிரி புகாரில மூவாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தஞ்சாவது ஹதீஸ் பதியப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் முதலாவதாக நுழைகிற அணியினரின் தோற்றம் பௌர்ணமி இரவில் சந்திரனின் தோற்றத்தைப் போல பிரகாசமாக இருக்கும். சொர்க்கத்தில் அவர்கள் எச்சில் துப்பவும் மாட்டார்கள், மலஜலம் கழிக்கவும் மாட்டார்கள். அங்கு அவர்களின் பாத்திரங்கள் தங்கத்தால் ஆனவையாக இருக்கும். அவர்களின் தலைவாரும் சீப்புகள் தங்கத்தாலும் வெள்ளியாலும் ஆனவையாக இருக்கும். அவர்கள் நறுமண ஆவி பிடிப்பதற்காக வைத்திருக்கும் அவர்களின் தூய கலசங்கள் அகில் கட்டைகளால் எரிக்கப்படும். அங்கே அவர்களின் வியர்வை நறுமணம் வீசுவதில் கஸ்தூரியாக இருக்கும். அவர்களில் ஒவ்வொருவருக்கும் துணைவியர் இருவர் இருப்பர். அவ்விருவருடைய கால்களின் எலும்பு மஜ்ஜை காலின் அபரிதமான அழகின் காரணத்தால் வெளியே தெரியும். சொர்க்கவாசிகளில் முதல் அணியினராக அவர்களுக்கிடையே மனவேறுபாடோ பரஸ்பர வெறுப்புணர்வோ இருக்காது. அவர்களின் உள்ளங்கள் அனைத்தும் ஒன்றாகவே இருக்கும். அவர்கள் அல்லாஹ்வின் தூய்மையை காலையும் மாலையும் எடுத்துரைத்துக் கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிச்ச ஹதீஸ் புகாரில மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தஞ்சாவது ஹதீஸா பதியப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸ்ல இரண்டு ஹூர்லீன்கள் தான் கொடுக்கப்படும் அப்படின்னு இருக்கு. ஆனா இஸ்லாமிய எதிரிகள் எழுபத்தி ரெண்டு ஹூர்லீன்கள் அப்படின்னு சொல்றதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஹதீஸ்ன்னு பாத்தீங்கன்னா இப்னு மாஜால நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழாவதா பதியப்பட்ட ஹதீஸ் தான். அந்த நபிமொழி பலகீனமானது அப்படின்னு அந்த நபிமொழியிலேயே பதியப்பட்டிருக்கு. ஆனா அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்காம இதை மட்டுமே சொல்லி இஸ்லாத்தின் மீது அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. சரி, குரான்ல ஹதீஸ்ல மட்டும்தான் இப்படி இருக்கா, அவங்களுடைய வேதங்கள்ல என்ன போட்டிருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்ப்போம். அதர்வண வேதத்துல மூணாவது அத்தியாயத்துல பதினேழாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, சொர்க்கத்தின் இறைவனே நீ எங்களை வழி நடத்துவாயாக, மேலும் எங்கள் மனைவிகளையும் பிள்ளைகளையும் வழி நடத்துவாயாக அப்படின்னு. அதே போல இருபத்தி ஆறாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, பரிசுத்தமான அழகுடையவர்கள் நம்மை சொர்க்கத்தில் வழி நடத்துவார்கள். அதே போல நாற்பத்தி ரெண்டாவது வசனம், சுவர்க்கம் மூன்று பகுதிகளாக உள்ளது, அது ஒன்று மற்றொன்று போல் தோற்றமளித்து எங்களை குழப்புகிறது அப்படின்னு.
அதே போல அதர்வண வேதம் சாப்டர் நாலுல ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, நேர்மையாக நடந்து கொண்டவர்கள், ஏழைகளுக்கு தர்மம் செய்தவர்கள், இறைவனின் வழியில் தியாகம் செய்தவர்கள் சொர்க்கத்துக்கு செல்வார்கள் அப்படின்னு. நாலாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, யார் இறைவனுக்காக அறுத்து பலியிடுகிறார்களோ அவர்களுக்கு அமிர்தமும் உணவும் நிறைந்த சொர்க்கம் கிடைக்கும். பத்தாவது வசனம், இறைவனுக்காக அறுத்து பலியிடுபவர்கள் இறைவனோடு சொர்க்கத்தில் இருப்பார்கள், அங்கு உணவு அருந்தி மகிழ்ச்சியோடு இருப்பார்கள். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அறுத்து பலியிட்டா இறைவன் கூட இருப்பாங்க. இது தெரியாம இஸ்லாம் மட்டும்தான் அறுத்து பலியிட சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல அத்தியாயம் முப்பத்தி நாலுல ஆறாவது வசனம், தேனை கரையாக தடுப்பாக கொண்ட வெண்ணெய் ஏரிகள் இருக்கும், அங்கே மதுவும் பாலும் தயிரும் மற்றும் சுவை மிகுந்த நீரும் ஓடிக்கொண்டிருக்கும். இதே அர்த்தம் கொண்ட வசனம் சூரா நாற்பத்தி ஏழுல பதினஞ்சாவது வசனமா குரான்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதர்வண வேதத்தை அவங்க படிக்காததால குரானை மட்டும் விமர்சிக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்து நண்பர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் முப்பத்தி நாலாவது சாப்டர்ல ஏழாவது வசனம், எங்கும் இனிமையாக இருக்கும் இந்த சொர்க்கத்தில் உள்ள மலர்கள் நீரோடைகளை தாண்டி உன்னை நெருங்கும் அல்லது வரவேற்கும். அடுத்தது முக்கியமான விஷயம், சொர்க்கத்துல இந்து வேதத்தின்படி பெண்கள் கிடைப்பாங்களா இல்லையாங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். அதர்வண வேதம் நூத்தி இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல அஞ்சாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, அக்னி, சொர்க்கவாசிகளை விருந்துக்கு அழை, அவர்களுக்கு தேவையானதை சாப்பிடக் கொடு, அவர்கள் பெண்களோடு சந்தோஷமாக இருக்கட்டும், நல்ல விதமாக உறங்கட்டும், மேலும் அந்த பெண்கள் தூய்மையானவர்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதை தான் குரான் ஐம்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் இருபதாவது வசனமா பதிஞ்சிருக்கு. சரி, குரானும் இந்து வேதங்களும் ஒரே கருத்தை தான் சொல்லுது. ஆனா பைபிள் என்ன சொல்லுதுங்கிறத பார்ப்போம். பைபிளை பொறுத்த வரைக்கும் அஞ்சு விதமான கிரீடங்கள் தான் சொர்க்கத்துல கிடைக்கும். ஆனா அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது தான் நமக்கு குழப்பமா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இஞ்சில் அப்படிங்கிற வேதம் தனி, இன்னைக்கு கிறிஸ்துவ நண்பர்கள் பைபிள்னு சொல்லி வச்சிருக்கக்கூடியது வேற. உண்மையான இஞ்சில்ல பார்த்தா தான் நமக்கு சரியான அர்த்தமும் சொர்க்கத்துல என்னென்ன வெகுமதிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் தெரியும். ஆனா இன்னைக்கு அவங்க கிட்ட இருக்கிற பைபிள் அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்து அவங்களுடைய காலத்துக்கு ஐம்பது வருஷம் கழிச்சு அவங்களுடைய சீடர்களால எழுதப்பட்டுச்சு. அதனால அதை இறை வேதமா நம்ம எடுத்துக்க முடியாது, அதுல உள்ளதை பெருசாவும் நம்ப முடியாது. ஆக இஸ்லாம் அல்லாதவர்கள் எதெல்லாம் குற்றச்சாட்டாக இஸ்லாம் மீது வைக்கிறாங்களோ அது அவங்களுடைய வேதங்கள்லேயே இருக்குது. ஹிந்து நண்பர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கணும் அப்படின்னா அவங்க இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணா கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். மேலும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.